பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்காஸ் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 19, இறை வசனங்கள் 28 முதல் 40 முடிய. அக்காலத்தில் இயேசு எருசலேமுக்குப் புறப்பட்டுச் சென்றார். ஒலிவம் என அழைக்கப்படும் மலை அருகிலுள்ள பெத்பகு, பெத்தானியா என்ற ஊரை அவர் நோக்கி வந்தபொழுது இரு சீடர்களை அனுப்பினார். அப்பொழுது அவர் அவர்களிடம், “எதிரே இருக்கும் ஊருக்குப் போங்கள்; அதில் நுழைந்ததும் இதுவரை யாரும் அமர்ந்திராத ஒரு கழுதைக்குட்டி வைக்கப்பட்டிருப்பதைக் காண்பீர்கள்; அதை அவிழ்த்துக் கொண்டுவாருங்கள். யாராவது உங்களிடம், ‘ஏன் அவிழ்க்கிறீர்கள்?’ என்று கேட்டால், ‘இது ஆண்டவருக்குத் தேவை’ எனச் சொல்லுங்கள் என்றார். அனுப்பப்பட்டவர்கள் சென்று அவர் தங்களுக்குச் சொன்னவாறே இருக்கக் கண்டார்கள். அவர்கள் அதை அவிழ்த்துக் கொண்டிருந்தபொழுது கழுதையின் உரிமையாளர்கள், “கழுதையை ஏன் அவிழ்க்கிறீர்கள்?” என்று அவரிடம் கேட்டார்கள். அதற்கு அவர்கள், “இது ஆண்டவருக்குத் தேவை” என்றார்கள். பின்பு அதை இயேசுவிடம் ஓட்டி வந்தார்கள். கழுதையின்மேல் தங்கள் மேலுடைகளைப் போட்டு இயேசுவை அதன்மேல் ஏற்றி வைத்தார்கள். அவர்கள் போய்க்கொண்டிருந்தபொழுது அவர்கள் தங்கள் மேலுடைகளை வழியில் விரித்துக்கொண்டே சென்றார்கள். இயேசு ஒலிவ மலையை நெருங்கினார். அப்பொழுது திரண்டிருந்த சீடர்கள் அனைவரும் தாங்கள் கண்ட எல்லா வல்ல செயல்களுக்காகவும் உரத்த குரலில் மகிழ்ச்சியோடு கடவுளைப் புகழத் தொடங்கினார்கள்: “ஆண்டவரின் பெயரால் அரசராய் வருகிறவர் போற்றப்பெறுக! விண்ணகத்தில் அமைதியும் மாட்சியும் உண்டாகுக" என்றார். அப்பொழுது கூட்டத்தினிலிருந்த பரிசேயருள் சிலர் அவரை நோக்கி, “போதகரே, உம் சீடர்களைக் கடிந்துகொள்ளும்" என்றனர். அதற்கு அவர் மறுமொழியாக, “இவர்கள் பேசாதிருந்தால் கற்களே கத்தும் என நான் உங்களுக்குச் சொல்கின்றேன்" என்றார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.